ஒரு குற்றம் நடக்கிறது சமுதாயத்தில், அரசாங்கத்தினுடைய இர்ரெஸ்பான்சிபிள் பிஹேவியர், பொறுப்பற்ற தன்மையினால் இவ்வளவு உயிர்கள் பலி ஆகியிருக்கிறது அப்படின்னு தெரிந்தவுடனே அரசாங்கம் அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், அங்கே வந்து திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சியில் இருக்கக்கூடியவங்க, மந்திரி, இந்த துறை சார்ந்த அமைச்சர், இவங்கெல்லாம் ராஜினாமா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. நான் என்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட்டேன், அதனால நான் ராஜினாமா பண்ணேன்னு சொல்லக்கூடிய தைரியம் வேணும். அரியலூர்ல ஒரு விபத்து நடந்ததுன்னா லால் பகதூர் சாஸ்திரி வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணார். அரியலூருக்கும் டெல்லியில இருந்த அமைச்சருக்கும் ரயில்வே அமைச்சருக்கும் வந்து என்ன வந்து ஒரு தொடர்பு இருந்திருக்க முடியும்? அவர் அமைச்சர், அந்த துறையினுடைய அமைச்சர்னு சொல்றதுனால அவர் பொறுப்பெடுத்துக்கிட்டார், அவர் ரிசைன் பண்ணார். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக எல்லாம் கூட பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் தங்களுடைய பெரிய பெரிய பொறுப்புகள்ல இருந்து அவங்க அந்த ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்காங்க. நம்முடைய லால் கிருஷ்ணன் அத்வானிஜி அவர்கள், அவரை பற்றி ஏதோ ஒரு குற்றச்சாட்டு, சும்மா எவனோ ஒருத்தர் ஒரு குற்றச்சாட்டு தான் சொன்னான், ஒரு கேஸ், அந்த உடனே அந்த கேஸ்ல இருந்து உடனே அவர் ராஜினாமா பண்ணார். துணை பிரதமர் ராஜினாமா பண்ணார். ராஜினாமா பண்ணிட்டு அந்த வழக்கில் அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்ட பிறகுதான், தீர்ப்பு வந்த பிறகுதான் அவர் திருப்பி அரசியலில் வந்து பொறுப்புக்கு வந்தார். இப்படிப்பட்ட மனசாட்சி உள்ள தலைவர்கள் எல்லாம் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். ஆனால் திமுகவில் அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. திமுக வந்து அரசியலில் வந்து நாங்கள் ஆட்சியில் இருக்கிறோம், ஆட்சின்றது யாருக்கும் நிரந்தரம் ஒன்றும் கிடையாது. திமுக இங்கே நிரந்தரமாக இங்கே தான் இருக்க போகுது சொல்லிட முடியுமா? எந்த ஆட்சியாக இருந்தாலும் மக்கள் வாக்களித்து மக்கள் தேர்வு செய்தால் மட்டும்தான் பொறுப்புகள் இருக்க முடியும். சட்டமன்ற உறுப்பினராக முடியும், பாராளுமன்ற உறுப்பினராக முடியும், பெரும்பான்மை பெற்று தமிழகத்தினுடைய ஒரு ஆட்சி பொறுப்பை ஏற்று இங்கே வந்த அமைச்சர்கள்லாம் இருக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிற பொழுது பொறுப்புணர்ச்சியோடு முதலமைச்சர் கூட இல்லை, அந்த துறை சார்ந்த மந்திரி முத்துசாமி அவர்கள், அவராவது ரிசைன், அவர் எத்தனையோ, அவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து, நாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவரை நம்ம பார்க்கிறோம். அவருக்கும் ரொம்ப வயசாயிற்று. அவர் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து ராஜினாமா பண்ணிக்கணும். அப்பதான் மக்கள் வந்து இந்த அரசாங்கம் பொறுப்போடு நடந்து கொண்டிருக்கு, நடந்துச்சு, ஒரு விஷயம் நடந்து விட்டது, அதுக்கு பிறகு தாசில்தாரை மாற்றுங்க, ஆர்டிஓ மாற்றுறது, இல்லைன்னா வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை மாற்றுறது, அதாவது காவல்துறை அதிகாரிகளை மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாம முதல் பொறுப்புணர்வு யாருக்கு வரணும் அப்படின்னு சொன்னா ஆட்சியாளர்களுக்கு வர வேண்டும். அப்பந்தான் இனிவரும் காலங்களில் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் ஒரு அரசாங்கம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கிறது அப்படின்றதுக்கு இது ஒரு சமிக்ஞையா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை, இதற்கு முன்னாலும் விஷச்சாராயம், கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்றவர்கள் இருந்திருக்கிறார்கள். குடித்து இறந்தவர்கள் எவ்வளவு இடங்கள்ல இதுவும் நடந்திருக்கிறது. அப்போ இந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு? ஒரு அரசாங்கம் ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி இங்க எல்லாம் கள்ளச்சாராயம்ன்றது வந்து இப்போ எங்க இதெல்லாம் இப்போ இல்லை. இந்த கள்ளச்சாராயம் இல்லை, நான் எல்லாம் ஒரு 10 வயசுல இருக்கும்போதே எங்கள் வீட்டுக்கு முன்னால் மலையிலேருந்து சாராயம் காய்ச்சி பேட்டரி எல்லாம் போடுவாங்களாம். அதுவும் விஷச்சாராயம் தான். எப்போவுமே இந்த சாராயங்கள் விஷச்சாராயமாக தான் இருந்திருக்கு. ஏன் போலீஸ் என்ன பண்ணணும்னா அந்த மலைக்கு மேலே ஏறி அவங்களெல்லாம் பிடிச்சி அங்கே அவங்க ஊரல்கள் எல்லாம் அதெல்லாம் அழித்து பெரிய பெரிய பானைகள் அதெல்லாம் இவங்க தலையில் வச்சு அரெஸ்ட் பண்ணி ரோட்டில் நடந்து கூட்டிட்டு போவாங்க. ஏன் இந்த மாதிரி அங்கே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கவர்மெண்ட்டு கொஞ்சம் அப்போல்லாம் கொஞ்சம் இன்னும் விழிப்புணர்வா, இப்போ மாதிரி இல்லை, இன்னும் இல்லை, முழுமையான ஒரு விழிப்புணர்வாக அப்போல்லாம் வந்து கொஞ்சம் இருந்தாங்க. இந்த கள்ளச்சாராயங்களெல்லாம் ஒழிச்சாங்க. கலெக்டர் தலைமையில் ஒரு கமிட்டி போட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய தலைவர்கள், ஊராட்சி தலைவர்கள், அந்த மாதிரி பொது மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், இவர்களையெல்லாம் அதில் இன்வால்வ் பண்ணி இந்த ஊரில் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, விஷச்சாராயம் கள்ளச்சாராயம் எல்லாம் காய்ச்சக்கூடாது, அந்த வியாபாரம் இங்கே நடக்கக்கூடாது. அப்போல்லாம் வறுமையில தான் எல்லாரும் கள்ளச்சாராயம் காய்ச்சினாங்க. குடிச்சவங்களும் கூலி தொழிலாளிகள் தான். அப்போ நடந்தது. அப்போ வந்து அதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அப்போ வந்து எஸ்பி எல்லாம் இருந்தார், காளிமுத்துன்னு ஒரு எஸ்பி எல்லாம் இருந்தார் எங்கள் மாவட்டத்தில். அவங்கெல்லாம் வந்து அதை சீரியஸாக வந்து ஒழிக்கணும், கள்ளச்சாராயம் இருக்கக்கூடாது அப்படின்னு பாடுபட்டாங்க, நடவடிக்கை எடுத்தாங்க, தீர்வு கண்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கள்ளச்சாராயத்தோடு நம்ம நிற்க முடியாது. இப்போ கஞ்சா, என்னென்ன போதைப் பொருள் இருக்குன்னு அதை வந்து அந்த போதைப் பொருள்களை ஒழிக்கக்கூடிய நர்கோட்டிக் செல்ல கேட்டால் சொல்லுவாங்க, வரிசையாக சொல்லுவாங்க, நிறைய இருக்கும். ஒரு அதிகாரி சொன்னார், சார் ஒரு பையன் ஸ்கூலில் படிக்கக்கூடிய பையன், காலேஜில் படிக்கக்கூடிய பையன் இந்த மாதிரி கஞ்சா அல்லது அபின் இல்லைன்னா மாத்திரை ஊசி இந்த மாதிரி போதைப் பொருள் எல்லாம் போட்டான்னா, அவன் யூஸ் பண்ணான்னா அவன் ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஒரு ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போயிடுவான் சார். அரை மணி நேரம் முடிச்சு அவன் ஒரு கொஞ்சம் நார்மல் ஆகிறதுக்கு ஆகும். அதனால அவனுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் என்னன்னு சொன்னால் அவனுடைய நர்வஸ் சிஸ்டம் ஃபுல்லாக மாறும். அதுக்கு அடிக்ட் ஆகிடுவான், வீக் ஆகிடுவான். அவனுடைய மூளை வேலை செய்யாது, அவனுக்கு சுய சிந்தனையே இருக்காது. எப்போ பார்த்தாலும் அந்த அடிக்ஷன்லேயே இருப்பான். அது வேணும் அது வேணுன்ற ஒரு அர்ஜிலே இருப்பான். எதையோ பாருங்க, டிவியில் பார்த்தா தெரியுது, அன்றாடம் ஏதாவது ஒரு மாத்திரை சாப்பிட்டு இளைஞர்கள் இறந்து போயிட்டாங்க, ஊசியை போட்டு இறந்து போயிட்டாங்க, இப்படின்னு எல்லாம் இந்த போதைப் பொருள்கள் இளைஞ சமுதாயத்தை எந்த அளவுக்கு பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம வெளிப்படையா எல்லோருக்குமே தெரியும். ஆசிரியர்களுக்கு தெரியும், பிரின்சிபலுக்கு தெரியும், கல்வித்துறைக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும், ஆட்சியாளர்களுக்கு தெரியும், அதிகாரிகள் எல்லோருக்குமே தெரியும். தெரிந்தாலும் கூட இதை எப்படி ஒழிப்பது அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. காரணம் சொன்னா, எந்த போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் நீங்க ஆட்சியை விடுங்க, மாநிலத்தை விடுங்க, கட்சியை விடுங்க, எந்த போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்லயாவது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல தெரியாமல் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குதுன்னு சொல்ல முடியுமா? யார் எங்க கஞ்சா விற்கிறான்னு சொல்லக்கூடிய எல்லா டிப்ஸும் எல்லாரையும் விட அதிகமா அந்த காவல் நிலையத்து இன்ஸ்பெக்டர் தெரியும். அவருக்கு நிரந்தரமாக வரக்கூடிய ஒரு வருமானமாக கூட இது இருக்கு. அவன் பணம் கொடுக்காமல யாரும் இந்த மாதிரி போதைப் பொருளை விற்க முடியாது. சின்ன பிள்ளைகள் இன்னைக்கு வியாபாரம் இந்த மாதிரி உள்ள சமூக விரோத செயல்களினால் நடக்கக்கூடிய பெரிய பெரிய சமூக விரோத நிகழ்வுகள் என்ன? படுகொலைகள், கற்பழிப்புகள் எல்லாம் நடக்குதா இல்லையா? எவனாவது ஒரு நல்ல ஒழுக்கமான ஒருத்தன் போய் ஒரு கற்பழிச்சான் இல்லை அப்படின்னு வேற ஒரு கொலை பண்ணிட்டான், ஒரு சாதாரண நிலையில போய் ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒரு கொலை பண்ணணும்னா ஒன்றும் அதிதீவிரமா தன்னை மறந்த ஒரு கோபம் வரணும், இல்லைன்னா போதை இருக்கணும். இப்ப திட்டமிட்ட கொலைகள் தான் நடக்கு. சமீபத்துல நம்முடைய பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அவரை வந்து படுகொலை பண்ணார். நம்முடைய பகுதிகளில் இளைஞர்களுக்கெல்லாம் இளைஞர் ஒரு ஆதர்ச சக்தியா அவர் இருந்தார். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அவரை பின்பற்றி நிறைய இளைஞர்கள் வந்தாங்க. நிறைய இளைஞர்களை வந்து அவர் படிக்க வச்சிருக்கிறாரு, அவர் வழக்கறிஞர்களாக அவர்களை எல்லாம் உருவாக்கினாங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லுவாங்க. பகுதிகளில், பெரம்பூர் பகுதிகளில் எல்லாம், புளியந்தோப்பு பகுதிகள், இந்த பகுதிகள் எல்லாம் அவரை பற்றி சொல்வதுண்டு. யாரா எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவரை வந்து படுகொலை செய்யக்கூடிய அளவில் ஒரு கூட்டம் திட்டம் போட்டு படுகொலை பண்ணியிருக்காங்க. அப்போ இது ஒரு சமுதாய சீரழிவு இல்லையா? இதை வந்து பொறுப்புள்ள ஒரு சமுதாயம் தட்டி கேட்க வேண்டாமா? ஒரு மனிதனை திட்டம் போட்டு ஒரு கூட்டமா வந்து படுகொலை செய்வதை விட கேவலமான மிருகங்கள் கூட அந்த மாதிரி பண்ணாது. ஒரு மிருகம் வேட்டையாடினா கூட ஒரு மிருகத்தை தான் வேட்டையாடும், மற்ற மிருகங்களை எல்லாம் விட்டுரும். இது வந்து கூட்டம் கூட்டமாக பல பேரை கொலை செய்வது, ஒரு இடத்துல கொலை பண்ணிட்டு இன்னொரு இடத்துல போய் கொலை பண்றது, இப்படி எல்லாம் இந்த சமுதாய சீரழிவுகள், சமுதாயம் வெட்கி தலைகுனியக்கூடிய வகையில் பல விஷயங்களும் இந்த திமுகவினுடைய ஆட்சியில் நடைபெற்று கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி குற்றம் சாட்டு.
அப்ப அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் கண்துடைப்பான நடவடிக்கைகளும் தெரியும், சீரியஸான நடவடிக்கைகளும் தெரியும். ஒரு கொலை நடந்த உடனே கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவரை வேற துறைக்கு மாத்திடுறாங்க, இன்னொரு கமிஷனரை கொண்டு வர்றாங்க, இதனால இந்த பிரச்சனை மறந்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ இதுக்கு முன்னே இருந்த கமிஷனரால இதுக்கு சால்வ் பண்ண முடியாதா? அப்போ அவர் அந்த ஐபிஎஸ் கமிஷனர் ஆஃப் போலீஸ் அவருக்கு வந்து இஷ்யூவை சால்வ் பண்ணக்கூடிய திறமை இல்லாதவராக வச்சிருந்தீங்களா? இல்லை அவர் தவறு பண்ணிட்டா அவர் ஏன் நீங்க வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல போடுறீங்க? அப்போ அந்த டிபார்ட்மெண்ட்ல போய் அவர் தவறு பண்ண முடியாதா? அவர் இன்னெஃபிஷியன்ட்னா அவர் how he will perform in that department, அந்த டிபார்ட்மெண்ட்ல அவர் பர்ஃபார்ம் பண்ணுவார் என்ன சொல்ல, எப்படி சொல்ல முடியும்? அதனால இங்க அதிகாரிகளை பற்றிய பிரச்சனை அல்ல, இங்க வந்து ஆட்சியாளர்கள் தங்களுடைய கடமைகளை மறந்து பணம் சம்பாதிக்கிறது, அதிகார துஷ்பிரயோகம் பண்றது, தேர்தலில் எப்படி குறுக்கு வழியில ஜெயிக்கிறது அப்படின்றது திட்டங்களை இப்பவுமே திட்டம் 2026 எப்படி ஜெயிக்கலாம் அந்த திட்டத்தில் தான் இருப்போம். அது நேரடியாக மக்களுக்கு சேவை செய்து மக்கள் இந்த கட்சிக்கு வாக்களிக்கணும் சொல்லி நேரடியாக வாக்களிக்கிறது ஒரு விதம். அதை நரேந்திர மோடிஜி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், நாட்டை முன்னேற்ற வேண்டும், நாட்டை உலகத்தினுடைய மிகச்சிறந்த மூன்றாவது பொருளாதார வலிமை பெற்ற நாடாக உருவாக்க வேண்டும் சொல்லி நரேந்திர மோடிஜி அவர்கள் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காக ஏழைகளை எப்படி முன்னேற்றுவது, ஏழைகளுக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு போறது, எப்படி வந்து இன்சூரன்ஸ் எல்லாம் ஆஸ்பத்திரிகள்ல ஒரு நோய்வாய்ப்பட்டவன் அவன் வந்து ஒரு சிகிச்சை வேணும், தரமான சிகிச்சை வேணும் அப்படின்னு சொன்னா எப்படி பணம் இல்லாதவர்களுக்கு அரசாங்கம் உதவி செய்வது, அதுக்காக வந்து என்னென்ன இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டங்களை கொண்டு வருவது, விவசாயிகளுக்கு என்னென்ன நலன்களை கொண்டு வந்து விவசாய விளைபொருள்களை அதிகமாக்குவது, விவசாயிகளுடைய கொள்முதல் விலையை எப்படி அதிகப்படுத்துவது, இதெல்லாம் வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டமாக இருக்கிறது. எப்படி ரயில்வே துறையை வந்து மேம்படுத்துவது, எப்படி கல்வியை முன்னேற்றப்படுத்துவது, எப்படி வந்து மருத்துவத்துக்கு நிறைய கல்லூரிகளை, மருத்துவக் கல்லூரிகளை தமிழ்நாட்டுக்கெல்லாம் இவ்வளவு மருத்துவக் கல்லூரிகளை 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து இங்க எல்லாரும் மருத்துவ படிப்பு எளிதாக எல்லாம் 5 கோடி, 2 கோடி, 3 கோடி எல்லாம் எத்தனை கோடின்னு தெரியாது, அவ்வளவு கோடிகளை கொடுத்தும் படிப்பதற்கு பணக்காரர்கள் மட்டும் படிக்க முடியும் என்ற நிலையை மாற்றி எல்லோரும் ஏழை குழந்தைகளும் படிக்க முடியும் என்ற அந்த நிலைமையெல்லாம் கொண்டு வருவதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய தலைவர் பிரதம மந்திரி, அவருக்கு அந்த துணிச்சல் இருக்கு. அவருடைய மந்திரி சபையில திறமையானவர்களை அவர் வைத்து செயல்படுத்திட்டே வர்றார். தமிழ்நாட்டில முதலமைச்சர் அவர்கள் அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கைகளை இங்க எடுத்திருக்கிறாருன்னு சொன்னா, எடுத்திருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நடைபெறாது. தயவு செய்து, அதாவது குற்றம் சொல்லணும் அப்படின்ற நோக்கம் இல்லை. எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, குற்றம் சொல்லணும் குறை சொல்லணும் அப்படின்றது இல்லை. நடந்த விஷயங்களை நடந்ததாகவே விவாதித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு சமுதாயமும் இங்கே தேவைப்படுது. ஒரு சமுதாயம் தன்னுடைய ஊர்ல கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, அதை நாம் அனுமதிக்க கூடாது. நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் போதைப் பொருளுக்கு, ஊசிக்கு, இல்லைன்னா சாக்லேட்டு இதுல எல்லாம் வந்து அவங்க வந்து அடிமையாகிடக்கூடாதுன்னு சொல்லி அக்கம் பக்கத்துல உள்ளவங்களுக்கு ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்கு. எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்புணர்ச்சி இருக்கிறது. Irrespective of politics. இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயம் உருவாகணும்னு சொல்றோம். இதற்கு மிக முக்கியமான பங்கு ஆளும் கட்சிக்கு இருக்கு. எதிர்கட்சி என்ன பண்ண முடியும்? கேள்விதான் கேட்க முடியும், போராட முடியும். ஆளுங்கட்சிட்டு அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு நல்லாட்சியை தருவதுதான் ஒரு ஆளும் கட்சியினுடைய கடமை. அதை செய்ய திமுக ஆட்சி தவறிவிட்டது அப்படின்னு குற்றம் சாட்டு. இனியும் இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அரசாங்கம் இதுக்காக இந்த டிரான்ஸ்பரு, கண் துடைப்புக்கான இந்த மாதிரி விஷயம், இந்த நாடகங்கள் இதையெல்லாம் ஓரம் கட்டி விட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் இன்னைக்கு சாராயம் விற்கிறவங்களுக்கு தொழில் இல்லை. எங்கேயோ படித்தேன், தொழில் இல்லை, அதனால சாராயம் காய்ச்சறோம். இப்போ அந்த கிராமத்தில், அந்த குறிப்பிட்ட கிராமத்தில் அந்த அங்கே என்ன தொழில் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி கண்டறிந்து அவர்களுக்கான ஒரு தொழிலை உருவாக்கி கொடுத்து அந்த தொழில் மூலம் அவர்கள் சம்பாதித்து வந்து அந்த கிராமம் அந்த தொழில் செய்துட்டு இருந்தவங்கெல்லாம் திருந்தி ஒரு புதிய வாழ்க்கைக்கு போகக்கூடிய அந்த வழிமுறைகளை எல்லாம் ஒரு அரசாங்கம் செய்து தரணும். இல்லைன்னா கல்வராயன் மலையில சாராயம் தான் விற்க முடியும். கல்வராயன் மலையில இருந்து கொண்டு வரணும், பேக்கெட்ல அடைக்கணும், விற்கணும். மெத்தனால் கலக்கிறது எவ்வளோ கலக்கணுவாங்களா என்ன சயின்டிஸ்டா என்ன, எவ்வளோ கலக்கணும்னு கிடைச்சதே கலக்குவோம். பெரிய பெரிய சாதனைகளா சொல்லுவோம். 25 வருஷம் சாராயம் வித்தான் கண்ணு குட்டின்னு ஒருத்தர் வித்தாரு. அவர் சாராயத்தை தொட்டதே கிடையாது. இதெல்லாம் ஒரு சாதனையா? இவ்வளவு உயிரை குடிச்சிருக்காரு அவருடைய செயலால இவ்வளவு பேர் இறந்து போயிருக்காங்க. அப்போ அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடிய மெத்தனால் கலந்தா மெத்தனால் கலக்க எது கலந்தாலும் சரி, அது ஒரு விஷச்சாராயம். அப்ப கள்ளு நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட சொன்னாரு. என்ன சொன்னாரு? இப்ப கள்ளு அப்படின்றது வந்து போதை இல்லாத ஒரு வஸ்து. பனை மரத்திலிருந்தோ அல்லது தென்னையிலிருந்தோ அந்த கல் வந்து இயற்கையானது. ஒரு மனிதனுக்கு ஒரு எனர்ஜி. அதுல நீங்க ஏதாவது கலந்தீங்கன்னா அதுவும் பிரச்சனை தான்.
ஆக இந்த மாதிரி விஷயங்களை ஆல்டர்னேட்டிவ், நீங்கள் வந்து பீர் குடிப்பான், பிராண்டி குடிப்பான், வேறு என்னென்ன என்னென்னு தெரியாது, அதெல்லாம் படிக்கணும். ஏகப்பட்ட இங்கே வந்து டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் தினசரி வாங்கி குடிச்சிட்டு ரோட்ல படுத்துக்கிற அவனை பற்றி யாரும் பேசுறதில்லை. இப்போ இந்த கள்ளக்குறிச்சியை மட்டும் தான் நம்ம பேசுவோம். நம்ம டாஸ்மாக்கில் குடிச்சு ரோட்ல படுத்து கிடக்கிறவனை பற்றி இப்போ நம்ம பேச மாட்டோம். இனி டாஸ்மார்க்கில் எங்கேயாவது குடிச்சிட்டு அங்கே போய் நான் 10 பேர் செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்போ அதை பற்றி பேசுவோம். அதல்ல, இந்த போதைப் பொருள்கள் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும் என்பதனுடைய கொள்கை அரசாங்கத்திற்கு வேண்டும். அரசாங்கம் சாராயம் காய்ச்சி கள்ளச்சாராயம் இல்லைன்னா வந்து டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய பீரு, பிராண்டி, விஸ்கி இந்த மாதிரி பொருள்கள் விற்றா தான் அரசாங்கத்தை நடத்த முடியும் அப்படின்னு சொன்னா மோசமான எல்லா தொழில்களையும் அரசாங்கம் செய்யலாம்னு அர்த்தம். என்னென்ன மோசமான தொழில்கள் இருக்கோ அந்த தொழில்கள் எல்லாம் செய்து பணம் சம்பாதித்து அரசாங்கம் நடத்த வேண்டும் சொல்லக்கூடிய ஒரு இழிநிலைக்கு ஒரு அரசாங்கம் வந்துவிடும் என்று சொன்னால் ஒரு சமுதாயத்திற்கு இதைவிட பெரிய அவமானம் எதுவுமே கிடையாது. எப்படியாவது இந்த மாதிரி மது பழக்கத்திலிருந்து மக்களை விடுவிக்கணும். எத்தனை பேர் தெரியுமா மதுவுக்கு அடிமையாகி அடிமையாகி குடும்பங்கள் சீரழிந்து கடனாளியாகி தற்கொலை செய்து எவ்வளவோ குடும்பங்கள், எவ்வளவோ குடும்பங்கள். இதெல்லாம் யாரும் டிஸ்கஸ் பண்றதே கிடையாது. இதை பற்றி பேசக்கூடிய தைரியம் கிடையாது. காரணம், அந்த டாஸ்மாக் கடையினுடைய உரிமையாளர் ஆளுங்கட்சியா இருப்பான், இல்லைன்னா எதிர்கட்சியா இருப்பான். அவனும் இவனும் பங்கு போட்டு கடையை எடுக்கிறான். அதுல யார் வந்து இது பண்றது, அதுல இந்த நொறுக்கு தீனி எல்லாம் விற்கக்கூடிய கேண்டீன் என்ன அதெல்லாம் யார் பண்றது, அதுக்கு ஒரு கட்சிக்காரன் வரும். இப்படியெல்லாம் உள்ள நிலைமை மாறி ஒழுக்கமான அரசியல், ஒழுக்கமான அரசாங்கம், நேர்மையான அரசாங்கம், தூய்மையான அரசாங்கம், லஞ்சலாவண்யம் இல்லாத அரசாங்கம், நல்ல தரமான எதிர்காலத்தை சந்ததியினரை வளர்க்கக்கூடிய ஒரு சமுதாயம் அமைய வேண்டும் என்று சொன்னால் பொறுப்புணர்ச்சியோட எல்லோரும் செயல்பட வேண்டும் அப்படின்றதுதான் கள்ளக்குறிச்சியில நடைபெற்ற அந்த கள்ளச்சாராய விஷச்சாராய சாவுகள் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது.